ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Amen. Happy New Year. Hallelujah. புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமென். கர்த்தர் சகலத்தையும் புதிதாக்குகிறவர். இந்த புதிய வருஷத்தில் கால் வைக்க வைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். Praise the Lord. வருஷத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் முடித்து தருவார். வருஷத்தை உங்களுக்கு ஜெயமாய் முடித்து தருவார். வருஷத்தை உங்களுக்கு வெற்றியாய் முடித்து தருவார். ஹalleluya. ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வருஷத்தில் ஆண்டவர் என் இருதயத்தில் பாரப்படுத்தின ஒரு வசனம் ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது இவங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எல்லா இடங்களும் என்றால் குடும்பத்தில், எல்லா இடங்களும் என்றால் கல்வி சாலையில், எல்லா இடங்களும் என்றால் பிசினஸ் பிளேஸ்ல, எல்லா இடங்களும் என்றால் வேலை செய்கிற இடத்துல, ஹalleluya, நீங்கள் பயணிக்கிற இடத்துல கிறிஸ்துவுக்குள் வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த ஆண்டு ஒரு வெற்றியின் ஆண்டாய் மாறும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆண்டு ஒரு ஜெயத்தின் ஆண்டாய் மாறும். நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இயேசு உங்களை பாவத்தை ஜெயிக்க கிருபை தருவார். இந்த வருஷத்தில் உலகத்தை ஜெயிக்க கிருபை தருவார் இயேசு கிறிஸ்து. பிசாசை ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவார். நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். வெளிப்படுத்தலில் வாசிக்கிறோம், அவரோடு கூட இருக்கிறவர்கள் ஜெயிக்கிறவர்கள். ஆமென். ஒரு ஜெயத்தின் ஆண்டாய் இது மாறுவதாக. ஹalleluya. கடந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மகளிருக்கான வேர்ல்டு கப் கிரிக்கெட் நடந்த போது ஜமீமா என்கிற ஒரு அன்பான பிள்ளை, அவள் அரையிறுதிக்கு முன்னேறி செல்கிறதுக்கு அவள் அவள் அடித்த ரன் வெற்றியின் பாதையில கொண்டு போனது. அது அவளுக்கு கிடைத்த தனிநபர் வெற்றி மாத்திரமல்ல, அந்த டீம்ல விளையாடினவர்கள் கிடைத்த வெற்றி மாத்திரமல்ல, அவள் கோச்சருக்கு கிடைத்த வெற்றி மாத்திரமல்ல, அவங்க ஃபேமிலிக்கு கிடைச்ச வெற்றி மாத்திரமல்ல, ஜெபித்த போதகருக்கும் திருச்சபைக்கும் கிடைத்த வெற்றி மாத்திரமல்ல, இந்திய தேசத்திற்கும் இந்திய தேசத்தின் தலைவர்களுக்கும் எல்லாருக்கும் கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. ஹalleluya. ஆமென். அவளை நல்ல வழியில கர்த்தர் நடத்தினார். அவர் வேர்ல்டு கப்பை வின் பண்ணி சந்தோஷமா வாங்கினாங்க. அவளுக்கும் வெற்றி, குழுவுக்கும் வெற்றி, பயிற்சியாளருக்கு வெற்றி, பெற்றோருக்கு வெற்றி, திருச்சபைக்கு வெற்றி, தேசத்துக்கு வெற்றி, தேச தலைவர்களுக்கு வெற்றி. பாருங்க, ஒரு தனிநபர் வெற்றி இவ்வளவு பெரிய வெற்றியை உண்டாக்குமானால் கிறிஸ்து உங்களை இந்த ஆண்டில் வெற்றி சிறக்க பண்ண போகிறார். ஆமென். அடிக்கடி விசுவாச அறிக்கை பண்ணுங்க. எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்த போகிறார். ஹalleluya. ஆமென். ஜெயத்தின் ஆண்டாய் மாறட்டும். ஜெமிமாவுக்கு உதவி செய்த ஆண்டவர் உங்களுக்கும் உதவி செய்தார். நம்முடைய தேசத்துக்கு வெற்றியை கொண்டு வந்த, குழுவுக்கு வெற்றியை கொண்டு வந்த அந்த மகளைப் போல இந்த வருஷத்தில் பல இடங்களில் பல சூழ்நிலைகளில் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென். ஹalleluya. ஆமென். பைபிளை வாசிக்கிறோம்ல, ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். பிசினஸ்ல தோத்து போனீங்களோ, ஹalleluya, இந்த வருஷத்துல ஜெயிக்க போறீங்க. ஆமென். பத்தாம் கிளாஸ் பன்னிரெண்டாம் கிளாஸ் பரீட்சை உடனே வரப்போகிறது. இந்த ஆண்டில் நீங்க ஜெயிக்க போறீங்க, அவுட்ஸ்டாண்டிங்ல வர போறீங்க. ஹalleluya. உங்க வேலையில ஜெயிக்க போறீங்க. ஒரு வெற்றியின் ஆண்டாய், ஒரு ஜெயத்தின் ஆண்டாய் மாறப்போ மாறப்போகிறது. கர்த்தர் அப்படி மாற்றுவார். தோல்வியின் மனப்பான்மை வேண்டாம். ஒரு விசுவாச மனப்பான்மையோடு ஜெயத்துக்கு நிறைய முன்னேறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காரியங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நனமுள்ளதாக்குவார். நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பீர் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு முழுதும் இந்த காலை மன்னா ஊழியத்தை பாருங்கள், பயனடையுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டு வெற்றியின் ஆண்டா இருக்கட்டும், ஜெயத்தின் ஆண்டா இருக்கட்டும், இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.